ஜெய் ஸ்ரீராம். அடியேன் GM Swamiji. இன்றைய பக்தி தலைப்பிலே ராமருடைய ராமநாமத்தின் பெருமையை பற்றிய சிறிய தகவல். புராண கதைகள் நிறையாக இருந்தாலும் அதிலே ஒரு சிறு துளி. ஒரு தருணத்திலே இலங்கை போரை முடித்துண்டு வந்தவுடனே ராமனுக்கு பட்டாபிஷேகம் நடக்கிறது. பட்டாபிஷேகத்துக்கு நிறையா பேர் வந்திருக்கா. அதில் விபூஷணனும் அங்கே வந்து பட்டாபிஷேகத்தில் கலந்துருக்கார். பட்டாபிஷேகம் முடிந்த உடனேயும் தன்னுடைய ஊருக்கு கிளம்புற தருணத்திலே விபூஷணனை பார்த்து அவனுடைய சிநேகிதர், நானும் இலங்கையை சுற்றி பார்க்கணும் ஆசையாக இருக்குது, நான் பார்த்ததே இல்லை, நான் உன்னோட வரேன் அப்படின்னு சொன்னாராம். சரி, ஆசைப்படுறானே அப்படின்னு சொல்லிட்டு புஷ்ப விமானத்திலே அவனை அழிச்சுட்டு போகிறார். அழிச்சுட்டு போய் ஒரு விருந்தாளியாக அழிச்சுட்டு போய் அவருக்கு செய்ய வேண்டிய உபசரணைகள்லாம் செய்து கொஞ்ச நாளைக்கு தங்கி வைக்கிறார். அவரும் இந்த இலங்கையை சுற்றி பார்க்கிறார். சுற்றி பார்த்ததுக்கு பிறகு ஒரு குறிப்பிட்ட காலம் முடிந்த உடனேயும் விபூஷனை பார்த்து, நண்பா, நான் இதே மாதிரி ஊருக்கு கிளம்புறேன், எனக்கு நீ ஏற்பாடு பண்ணி கொடு, நான் ஊருக்கு கிளம்புறதுக்கான ஏற்பாடு பண்ணி கொடு அப்படின்னு சொல்கிறாரா. நானும் அப்படியே சுற்றி பார்த்துட்டே போகணும், அதுக்கான ஏற்பாடு பண்ணி கொடுன்னு சொன்ன உடனேயுமே, நான் அந்த கடலை கடந்து போகணும், நான் எப்படி போகிறது அப்படின்னு கேட்குறார். அதுக்கு விபூஷணன் சொல்கிறார், நான் ஒரு மகா மந்திரம் தரேன், அந்த மந்திரத்தை வந்து ஓலையில் கட்டி உன்னுடைய அரைக்கச்சத்திலே, அதான் அரணாக்குடின்னு சொல்லுவாது, அரைக்கச்சத்தில் கட்டுறேன், அது வந்து ஒன்று அக்கறையில் கொண்டு சேர்த்துரும். ஆனால் எக்காரணத்தை முன்னிட்டும் அந்த ஓலையை வரும்போது இடையில நீ அவுக்கக்கூடாது, அவுத்துட்டா அடுத்த நிமிஷம் வந்து உன்னுடைய உயிர் போயிடும். நீ அங்கே போய் சேர்ந்ததுக்கு பிறகு அந்த ஓலையை வரும்போது தூக்கி போட்டுடலாம் தண்ணியில் அப்படின்னு சொன்னாராம். சரி, நண்பன் சொல்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு அது என்ன மந்திரம்னு கேட்டாராம். அதை நான் சொல்ல மாட்டேன், நீ அங்கே போய் படித்து பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறாராம். சரி, நண்பன் சொல்லிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மந்திரத்தை அரணா கயிறில் கட்டி கடலில் இறங்குறார். கடலில் இறங்கின ஒன்றும் கப்பல் போகிற மாதிரி போயிட்டு இருக்கு. அந்த தாரக மந்திரத்தோட மகிமை கப்பலில் போகிற மாதிரி அப்படியே மிதந்து போயிட்டே இருக்கார். அப்படியே நடந்து போகிறார், ஓடி போகிறார். அந்த நண்பன் எல்லாத்துலேயும் போகிறார். அப்படியே கடல்லாம் சுற்றி பார்க்குறார், கரைகள்லாம் சுற்றி பார்க்குறார். அழகாக போயிட்டு இருக்கு. வேகமாகவும் நடக்கிறார், மெதுவாகவும் நடக்கிறார். ரொம்ப ஒரு சந்தோஷமான நிலையிலே போயிட்டே இருக்கார். என்ன ஒரு ஆச்சரியம் பாருங்க அந்த தாரக மந்திரத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு, இந்த மகா மந்திரம் இவ்வளோ பெரிய விஷயமா அப்படின்னு நினச்சிட்டு ரொம்ப சந்தோஷமாக போகிறார். கப்பலில் போகிற மாதிரியே இருக்கு.
போய் முடித்த உடனேயும் ஒரு குறிப்பிட்ட தூரம் வந்துருத்து, கரை வந்துருத்து. அந்த கரை வந்த நேரத்தில் சரி இவ்வளவு நன்னா வந்தமே, என்னதான் அந்த மந்திரத்தில் இருக்குது, மகா சமுத்திரத்தையே இது கடக்கிறதே அந்த மந்திரம், அப்பேற்பட்ட மந்திரம் என்னவாக இருக்கும், அதை நம்ம பிரித்து பார்ப்போமே, பிரித்து பார்த்தா செத்து போயிடுவார் அப்படிங்கிறத வந்து அவர் சொன்னதை மறந்துட்டான். மறந்துட்டு பிரித்து பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து பிரிக்கிறார். பிரித்த உடனேயுமே அந்த ஓலையை பிரித்து பார்க்குறார். அந்த மகாமந்திரம் என்னவாக இருக்குன்னு பார்க்குறப்ப ராம் ராம் அப்படின்னு எழுதியிருந்தது. அதில் ராம் ராம்னு எழுதியிருந்த உடனேயுமே உறக்க அதை படிச்சுட்டு, சி இவ்வளவு தானா, இதுதான் நமக்கு நன்னா தெரியுமே, இதில் ஒன்றுமே இல்லையே, இதுக்கு தான் இவ்வளவு மகிமை அப்படின்னு நினச்சார். அடுத்த க்ஷணம் அப்படியே முழுகிட்டார் தண்ணியில். இந்த ராமநாமத்தையோட மகிமையை தெரியாமல் இவ்வளவுதானா அப்படின்னு சொன்னத்தோட ஒரு விளைவுகள் அவருடைய தண்ணியில் மூழ்கிட்டார். அப்புறம் அங்கேயே இந்த ராமா ராமா செஞ்சது தப்பு அப்படின்னு சொன்ன உடனேயும் ஒரு வழியாக நீந்தி கரைக்கு வந்தாச்சு. கரைக்கு வந்துட்டார். கரைக்கு வந்ததுக்கு பிறகு இதோட மகிமை இவ்வளவு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ராம தத்துவம் அதோட சாராம்சம் எவ்வளவு பெரிய விஷயங்கள், ராமாங்கக்கூடிய வார்த்தைக்கு எவ்வளவு பெரிய ஒரு விசேஷங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் உணர்ந்தாராம் அந்த நண்பர். அப்பேற்பட்ட உன்னதமான ஒரு ராம மந்திரம் என்பது தாரக மந்திரமாகும். எந்த நேரத்திலையும் அதை நம்ம உபயோகப்படுத்தினாலும் நமக்கு அது நல்லதையே கொடுக்கும். ராம் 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 ராம்னு சொல்ல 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 நம்மளுடைய கஷ்டங்கள்லாம் நிவர்த்தியாகும். ஸ்ரீ ராமராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே. இப்பேற்பட்ட உன்னதமான கதை மூலம் ராமருடைய பெருமைகளையும் ராமருடைய தாரக மந்திரத்தையும் தெரிஞ்சின்றோம். அவனருள் பெருக, அவனருள் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை கேட்டுக்கொள்கிறேன். அடுத்த நிகழ்ச்சியிலே சந்திப்போம். ஜெய் ஸ்ரீராம். ராம் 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 ராம். நமஸ்காரம்.